வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கிற Spiritual Talks Tamil மக்கள் அனைவருக்கும் திவ்யன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, குரு அதிசார பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அக்டோபர் 8லேருந்தே ஆரம்பிச்சதுன்றாங்க, சில பேர் வந்து 48 நாள்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய விதமாக கணிக்கிற விதம் இருக்குங்க. வாக்கியம் இருக்குது, பஞ்சாங்கம் இருக்குது, லைக் திருக்கணிதம் படி பார்க்குறோம். நம்ம பார்த்துருக்கிறது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 62 நாள். இதுதான் பொதுவாக நம்ம ஃபாலோ பண்ணுறது. எந்தெந்த டேட்டுனா அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20, 62 நாள். ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு 30 நாள் அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 18 வரைக்கும் ரொம்ப குரூஷியல் அதிசாரம். அதுக்கப்புறம் வந்து குருவோட வக்ரம் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிறது 62 நாள் மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். நம்ம இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறத ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வேலை செய்யும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாங்க இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியும் குரு அதிசார பயிற்சியை பார்ப்போம். கும்பராசி 5 வருஷமா நம்ம படாத பாடு யாரும் பட்டிருக்க மாட்டாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. சரி, 5 வருஷம் கழிச்சாவது மூச்சு விடலாம்னு நினைக்கும் போது ராகு பகவான் உள்ளே வந்துட்டார். ஆனால் எவ்வளவு அடித்தாலும் நிமிந்து நிமிந்து நிற்கிறது தான் கும்பராசி. எவ்வளவு மோசமான நிலைமையில நம்ம இருந்தாலும் நம்மளை பார்க்குறவங்க அண்ணாந்து பார்த்து கை எடுத்து கும்பிட்றது தான் கலசம். அதுதான் இந்த கும்பராசி. சரி, இந்த குரு அதிசார பயிற்சி, இந்த 62 நாள் மேஜிக் டேஸ், இது வந்து எப்படி இருக்க போகுது கும்பராசிக்குன்றதை நம்ம பார்ப்போம். நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய 2வது வீடு தனம் வீடு, அதை வந்து உங்களுக்கு குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ கையில் பணம் சேர ஆரம்பிக்கும். ஓகே. ஆனால் அந்த வீட்டில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனால் இவ்வளவு நாள் தட்டுப்பாடு இருந்தது பணத்துக்கு. ஆனால் இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால சனி பகவான் கொஞ்சம் சாந்தமாகி உங்களுக்கு கையில் பணம் அதிகமாக சேரும். ஆனால் அதை தக்க வச்சுக்கணுன்னா நீங்கள் வர பணம், செலவு பண்ணுற பணம், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அது கையில் தங்கும். இன்னொன்று, குடும்பத்துலேயும் இவ்வளவு நாள் கொஞ்சம் சண்டை சச்சரவு போயிட்டு கஷ்டப்பட்டிருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் அதில் வந்து ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ், ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். சூப்பர். நீங்கள் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு, ஆறாம் வீட்லேயும் இப்போ குரு பகவான் இருக்கார். அப்போது உங்கள் அதாவது கும்பராசி வந்து எல்லாத்துலேயும் அடி வாங்கிட்டு இருப்பீங்க. தொழில், ஹெல்த்து, உடல்நிலை, பணம், குடும்ப விஷயம், வெளியே மரியாதை எல்லாத்துலேயும் இந்த 5 வருஷமாக ஒரு வழி ஆயிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த குரு பகவான், இந்த குரு அதிசார பயிற்சியால் உடம்புல இருக்கிற சில நோய் நொடிகள்லாம் கம்மியாகிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருக்குன்னா அந்த கேஸ் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இன்னொன்று, இப்போ குரு பகவான் உங்களுடைய 10ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. சரிங்களா? இப்போ 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால என்ன நடக்க போகுது? உங்களோட தொழில் ஸ்தானம் எவ்வளவு முன்னேற முடியுமோ அவ்வளவு முன்னேறலாம். சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறவங்க, முக்கியமாக மிடில் ஈஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா தாராளமாக போகலாம். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை சார்னா, அட்லீஸ்ட் வெளி மாநிலங்கள், வெளி ஊர், இல்லை மினிமம் ஒரு வெளி அடுத்த பிரான்ச்சுக்காவது நீங்கள் போயிட்டு வர மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ உங்கள் ஆஃபீஸில் வந்து மேனேஜர் கூப்பிட்டு எப்போ இந்த பிரான்ச் ஒரு 2 நாள் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வானா, கண்ணை மூடிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா இப்போ 100 பேரில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்குதுன்னா, அந்த சனி பயிற்சி முடிய முடிய உங்களுக்கு வந்து சனி பகவான் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு வருவார். அதில் முதல் படி இது. சரிங்களா? இந்த குரு அதிசார பயிற்சி இந்த 62 நாள் கூர்ந்து உங்களுடைய வேலைகளை கவனிங்க. இது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அது சிம்டம் என்னன்னா, உங்களை நீங்கள் இருந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து உங்களை இன்னொரு இடத்துக்கு அனுப்புவாங்க. இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வாங்க, அதுதான் சிம்டம். அதை நீங்கள் போய் பிடிச்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து ஆகா ஓஹோன்னு சூப்பராக வளர்வீங்க. சரி, இப்போ இது வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு நல்லா பணம் வரும் சொல்லியிருக்கீங்க, எதிரிகள் தொல்லை எல்லாம் கம்மியாகும் சொல்லியிருக்கீங்க, வேலையில் நிறைய முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இதை வந்து தக்க வச்சுக்கணும். இதை ஒன்றும் நல்லா பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பாம்பு சம்பந்தமான சிவபெருமான வழிபடலாம். மகாலிங்கேஸ்வரர், திருப்பாம்பூரம், சென்னையில் வடிவுடை அம்பாள் கோவில், இதெல்லாம் பாம்பு சங்கரநாராயணன் கோவில் திருநெல்வேலி, இது எல்லாமே பாம்பு சம்பந்தமான சிவபெருமான் கோவில். அந்த கோவிலில் பாம்பு புத்துகள் இருக்கும், பாம்புகளுக்குன்னு அங்கே ஒரு வரலாறு இருக்கும். சரி, எங்கள் ஊர் பக்கத்தில் அப்படி இல்லைன்னா சிவனை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு மேலே பாம்பு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த கோலத்தை பார்த்து வேண்டுங்க, உங்களுக்கு நிறைய பவர் கிடைக்கும். நீங்கள் அம்மனை வேண்டுங்கன்னா அம்மன் மேலே வந்து பாம்பு கொடை மாரி பிடிச்சிட்டு இருக்கும், அதை அந்த படத்தை வச்சு வேண்டுங்க, நிறைய பவர் கிடைக்கும். விஷ்ணு பகவானை கும்பிட்றவங்கள வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், பாம்பு படுக்கை மேலே ரங்கநாதர் படுத்துட்டு இருப்பார், இல்லை பாம்பு மேலே வந்து கிருஷ்ணன் நர்த்தனம் ஆடிட்டு இருப்பார். இந்த படங்கள்ல வச்சு நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து சரியா பவர் ஏறும். ஏன்னா இந்த டைம் இந்த 62 நாள் உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தமா உங்களை வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு நிறைய தரும்.
எங்கே இருக்க பணமும் வரும், எதிரிகள் தொல்லை கம்மியாகுது, உங்களுக்கு வேலையிலையும் நல்லா வருது. இந்த தெய்வங்களை பிடிச்சிக்கோங்க. பாம்பு அடக்கி தெய்வம் சந்தோஷமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. இதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் நல்லபடியாக வேண்டிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். கோவில்களில் வந்து நீங்கள் வந்து தூபம் கொடுக்கறதுக்குலாம் அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சாம்பிராணி புகை போடுறதுக்கு லவுட் ஸ்பீக்கருக்குலாம் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா ஒன்றும் ஓஹோன்னு வருவீங்க. மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இது ஒன்று என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படி தான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த 62 நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த 62 நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தர்றது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த உங்களோட 7ஆம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கைகூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய 10ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே 100% ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ 6ஆம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது.
எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமுமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம். ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு, அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு ஒன்றும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.